நாம் தமிழர் கட்சி இனி எந்த தேர்தலிலும் யாருடனும் கூட்டணி அமைக்காது என அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். விஜயகாந்த் கூட்டணி அமைத்து செய்த தவற்றை நான் செய்ய போவதில்லை என்றும் அவர் உறுதியளித்தார். அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து சென்ற நடிகர் விஜயகாந்த் செய்த அரசியல் முடிவை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நிச்சயமாக எடுக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் இனிவரும் எந்த தேர்தலிலும் யாருடனும் கூட்டணி இல்லை என்றும் அவர் உறுதியளித்தார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் கட்சியின் நிலைப்பாடு மற்றும் எதிர்கால திட்டம் குறித்து பேசினார். கூட்டணிக்காக காத்திருக்காமல் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடும். களத்தை மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். ஒரு நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் தொடர்ந்து செயல்பட உள்ளோம் என்று சீமான் தெரிவித்துள்ளார். வாக்குக்கு பணம் கொடுக்கும் கட்சிகளுக்கு மத்தியில் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பணம் வாங்காமல் முப்பத்தைந்து லட்சம் பேர் எனக்கு வாக்களித்துள்ளனர். இந்த எண்ணிக்கை விரைவில் அறுபது லட்சமாக உயர்ந்து ஒரு கோடி வாக்குகளை எட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்றும் அவர் கூறினார். மாற்றம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஏற்படும் என்றும் அவசரம் காட்டக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். நான் தற்பொழுது மக்களுக்கு கஷாயம் கொடுத்து வருகிறேன், அது மெதுவாகத்தான் வேலை செய்யும் என்று அவர் உதாரணம் மூலம் விளக்கினார். கூட்டணி குறித்து பேசிய சீமான் நடிகர் விஜயகாந்தின் அரசியல் முடிவை சுட்டிக்காட்டி பேசினார். கூட்டணி விஷயத்தில் விஜயகாந்த் செய்த தவறை நான் நிச்சயம் செய்ய மாட்டேன். அரசியல் கட்சிகளுக்கு மாற்று என்று கூறிவிட்டு பிறகு அந்த கட்சிகளுடையே கூட்டணி அமைத்தால் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தனித்து நின்று பத்து சதவீத வாக்குகளை பெற்ற விஜயகாந்த் கூட்டணி அமைத்த பிறகு என்ன ஆனார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் பிறகுதான் அவர் வாக்கு சதவீதம் குறைந்தது. எனவே எந்த தேர்தலிலும் யாருடன் எப்பொழுதும் கூட்டணி கிடையாது என்று திட்டவட்டமாக அறிவித்தார். தனித்து நின்று நிச்சயம் வலிமை பெறுவோம் என்றும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வோம் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் சீமான் உறுதிபட தெரிவித்தார். இதையடுத்து நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாக குழு கலந்தாய்வு கூட்டம் சென்னை வடபழனியில் இன்று நடைபெற்றது. சீமான் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்தும் வந்திருந்த நிர்வாகிகளுடன் சீமான் விரிவான ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் இதுபோன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.